ஹர் ஹர் மகாதேவ். நண்பர்களே, சத்தம் இல்லை, நிகழ்ச்சி இல்லை, ஒரே ஒரு கேள்வி. சிவன் உண்மையில் உங்களுடன் இருக்கிறாரா? இன்றைய வீடியோவில் எந்த புராணக்கதை அல்லது அதிசயத்தை பற்றியும் விவாதிக்க மாட்டோம். மாறாக, பேசப்படாமலோ அல்லது பார்க்கப்படாமலோ உங்கள் வாழ்க்கையில் மகாதேவ் உங்களுடன் நடந்து வருவதை குறிக்கும் நுட்பமான தெய்வீக அறிகுறிகளை புரிந்து கொள்வோம். உங்கள் மனம் சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் அமைதியாகிவிட்டால், துக்கத்திலும் கூட நம்பிக்கை உணர்வை உணர்ந்தால், ஒரு கூட்டத்தில் கூட நீங்கள் தனிமையை அனுபவிக்கத் தொடங்கினால், இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. அது சிவனின் இருப்பின் அடையாளமாக இருக்கலாம். நண்பர்களே, நீங்களும் வழிபாட்டின் மூலம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையிலும் சிவனை அனுபவிக்க விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து மகாதேவ் என்ற பெயரில் ஒரு லைக் போடுங்கள். மேலும் சிவபக்தி, தியானம் மற்றும் ஆன்மீக அமைதிக்கான பயணத்தில் எங்களுடன் சேர விரும்பினால் இப்போது சிவ தியான் சாகர் சேனலுக்கு குழு சேரவும். ஆம் நண்பர்களே, கருத்துக்களில் ஒரு இனிமையான வார்த்தையை எழுதுங்கள். ஹர் ஹர் மகாதேவ். இந்த ஆற்றலும் பக்தியும் மற்றவர்களை சென்றடைய முடியும். நண்பர்களே, இப்போது மௌனத்தில் இறங்கி சிவனின் அடையாளங்களை உணர்வோம். சிவன் உன்னுடன் இருக்கும்போது சத்தம் போடுவதில்லை, அவன் ட்ரம்ஸ் அடிப்பதில்லை, எந்த அடையாளங்களையும் கட்டாயப்படுத்துவதில்லை. சிவனின் இயல்பு அமைதியாக இருக்கிறது. மௌனத்தை புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே அவரது இருப்பை அடையாளம் காண்கிறார்கள். சிவன் நம்முடன் இருப்பதை எப்படி அங்கீகரிப்பது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், சிவன் ஒருபோதும் விலகிச் செல்வதில்லை. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அவர் உங்களுடன் சுறுசுறுப்பாக இருக்கும்போது வாழ்க்கை ஓட்டம் மாறத் தொடங்குகிறது. எந்த எச்சரிக்கையும் இல்லாமல், எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் உள்ளே ஏதோ நடக்கத் தொடங்குகிறது. ஒரு சாதாரண மனிதன் வழக்கம் போல் விழித்து வேலை செய்கிறான், பேசுகிறான், சிரிக்கிறான். ஆனால் உள்ளே ஏதோ வித்தியாசம் நடக்கிறது. ஒரு காலத்தில் மனம் அமைதியற்றதாக இருந்த இடத்தில் இப்போது அமைதி தானாகவே இறங்குகிறது. ஒரு காலத்தில் சிறிய விஷயங்கள் ஒருவரை கோபப்படுத்தும் இடத்தில் இப்போது அந்த விஷயங்கள் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. இது ஒரு உளவியல் தந்திரம் அல்ல, இது சிவனின் நிழல். இமயமலையின் குளிர்ந்த காற்று கண்ணுக்குத் தெரியாமல் உடலைத் தொடுவது போல, சிவன் உங்களுடன் இருக்கும்போது முதல் மாற்றம் உங்களுக்குள் நிகழ்கிறது. வெளி உலகம் அப்படியே இருக்கும், மக்கள் அப்படியே இருப்பார்கள், சூழ்நிலைகள் அதிகம் மாறாது. ஆனால் உங்கள் எதிர்வினைதான் மாறுகிறது. யாரோ ஒருவர் உங்களை அவமதிக்கிறார், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். இது பலவீனம் அல்ல, இது சிவ அம்சத்தின் விழிப்புணர்வு. ஏனென்றால் சிவன் பழிவாங்குவதில்லை, அவர் ஒரு சாட்சியாகவே இருக்கிறார்.
கைலாயத்தில் அமர்ந்திருக்கும் சிவன் யாரையும் தண்டிக்க அவசரப்படவில்லை. அவர் வெறுமனே கவனித்தார், புரிந்து கொண்டார், நேரம் அதன் போக்கில் செல்ல அனுமதித்தார். ஒரு இளைஞன் இருந்தான், மிகவும் சாதாரணமானவன். அவனுக்கு கல்வியோ அல்லது எந்த பெரிய அறிவும் இல்லை என்று கூறவோ இல்லை. ஒவ்வொரு காலையிலும் வேலைக்குச் செல்வதற்கு முன் அவன் சிவனின் பெயரை ஜெபித்து, நீ விரும்பியபடி ஆகட்டும் என்று கூறுவார். அவரது வாழ்க்கை பிரச்சனைகளால் நிறைந்திருந்தது. அவர் கடனில் இருந்தார், வீட்டில் பதற்றம் இருந்தது, அவரது உடல்நிலை மோசமடைந்தது. ஆனால் ஒரு நாள் தனக்கு இனி புகார் செய்யும் பழக்கம் இல்லை என்பதை உணர்ந்தான். முன்பு அவன் எல்லாவற்றையும் கேள்வி கேட்பான். ஏன் எனக்கு மட்டும்? இப்போது அதே நபர் ஒருவேளை இது கற்பிக்க வேண்டிய ஒன்று என்று கூறுவார். சிவன் அவருடன் நடக்கத் தொடங்கிய தருணம் அது. சிவன் உங்களுடன் இருக்கும்போது வாழ்க்கையின் பயம் மங்கத் தொடங்குகிறது. மரண பயம், எதிர்காலத்தை பற்றிய கவலை, தோல்வி பயம் இவை அனைத்தும் படிப்படியாக மங்குகின்றன. நீங்கள் மனநிறைவு அடையவில்லை, ஆனால் என்ன நடந்தாலும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் எழுகிறது. இந்த நம்பிக்கை தர்க்கத்திலிருந்து வரவில்லை, அது அனுபவத்திலிருந்து வருகிறது. ஒரு கண்ணுக்குத் தெரியாத கை உங்கள் முதுகில் அமர்ந்து பயப்படாதே என்று சொல்வது போலிருக்கிறது. மக்கள் பெரும்பாலும் தனிமையை விரும்புவதாக கூறுகிறார்கள். கூட்டத்தில் கூட அவர்களின் மனம் தனிமைப்படுத்தப்படுகிறது. ஒரு காலத்தில் இனிமையாகத் தோன்றிய சத்தம் இப்போது அதிகமாகத் தெரிகிறது. இது மனச்சோர்வு அல்ல, அது கைலாயத்தின் அழைப்பு. சிவன் தனிமையில் வசிக்கிறார். அவர் உங்களுடன் இருக்கும்போது அவர் உங்களை அதை நோக்கி வழி நடத்துகிறார். நீங்கள் மக்களை வெறுக்கத் தொடங்குவதில்லை. நீங்கள் தேவையற்ற விஷயங்களிலிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்கிறீர்கள். ஒரு பெண், சங்கீத், தொடர்ந்து கவலைகளால் சூழப்பட்டிருந்தாள். வீடு, குழந்தைகள், பணம், உறவுகள் என எல்லாவற்றாலும் அவள் மனம் கலங்கியது. யாரோ ஒருவர் அவளிடம் தூங்கச் செல்வதற்கு முன் ஒவ்வொரு இரவும் சிவனை நினைவில் கொள்ளச் சொன்னார்கள். எதையும் கேட்காதே. அவள் அப்படிச் செய்தாள். சில நாட்களுக்குப் பிறகு அவள் தூக்கம் ஆழமடைவதை உணர்ந்தாள். கனவுகள் குறைந்து காலையில் எழுந்ததும் அவள் மனம் இலகுவாக உணர்ந்தாள். இது சிவன் உங்கள் ஆழ்மனதில் நுழைந்துவிட்டதை குறிக்கிறது. மனம் அமைதியடையத் தொடங்கும் இடத்தில் சிவனின் இருப்பு இருக்கிறது. சிவன் உங்களுடன் இருக்கும்போது உங்கள் சொந்த செயல்களின் உண்மையை நீங்கள் காணத் தொடங்குகிறீர்கள். மற்றவர்களை குறை கூறுவது குறைகிறது. என்ன நடந்தாலும் அதில் எனக்கும் பங்கு உண்டு என்று நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். இந்த ஏற்பு எளிதானது அல்ல, ஆனால் இந்த ஏற்புதான் உங்களை விடுவிக்கிறது. சிவன் அறிவை வழங்குகிறார், ஆனால் ஒரு பிரசங்கமாக அல்ல. அவர் அனுபவத்தின் மூலம் கற்பிக்கிறார். நீங்கள் தடுமாறுகிறீர்கள், ஆனால் அந்த தடுமாற்றம் உங்களை உடைக்காது, அது உங்களை எழுப்புகிறது. பலர் திடீரென்று மந்திரங்களை உச்சரிக்கவோ அல்லது சிவபக்தியையோ ஈர்க்கப்படுவதாகச் சொல்கிறார்கள். யாரும் உங்களுக்குச் சொல்லாமல், எந்த திட்டமிடலும் இல்லாமல் எங்கிருந்தோ ஓம் நம சிவாய என்ற வார்த்தைகள் அவர்களின் காதுகளை எட்டுகின்றன. அவர்களின் இதயங்கள் நின்றுவிடுகின்றன.
இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஒரு பழைய நினைவு விழித்துக் கொள்வது போல ஒரு நினைவு. சிவன் நினைவில் இல்லை, சிவன் அங்கீகரிக்கப்படுகிறார். மேலும் அங்கீகரிக்கப்படும் போது ஈர்ப்பு இயல்பாகவே எழுகிறது. சிவன் உங்களுடன் இருக்கும்போது வாழ்க்கையின் வேகம் குறைகிறது. நீங்கள் அவசரப்படுவதை நிறுத்துகிறீர்கள். ஒப்பீடுகள் குறைகின்றன. மற்றவர்களை மிஞ்சும் இனம் தளர்கிறது. நீங்கள் உங்கள் சொந்த நேரத்தில் வாழ்கிறீர்கள். நீங்கள் வாழத் தொடங்குகிறீர்கள். இது உலகத்தை துறப்பது பற்றியது அல்ல, ஆனால் அதில் தொடர்பில்லாத நிலையில் இருப்பது பற்றியது. இது பற்றின்மை. இது சிவனின் சாராம்சம். சில நேரங்களில் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று திடீரென்று உடைகிறது. ஒரு உறவு, ஒரு கனவு, ஒரு திட்டம். வெளியிலிருந்து அது ஒரு இழப்பைப் போல உணர்கிறது. ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக அமைதி இருக்கும். கண்ணீர் வழிகிறது, ஆனால் சிதைவு இல்லை. இது ஒரு ஆழமான அடையாளம். ஏனென்றால் சிவன் உங்களுடன் இருக்கும்போது உங்களுக்கு தேவையில்லாததை அவர் விட்டுவிடுகிறார். இது கொடுமை அல்ல, இது இரக்கம். சிவனுடன் நடப்பவர் படிப்படியாக எளிமையாகிறார். காட்சிப்படுத்துவதற்கான தேவை குறைகிறது. வார்த்தைகள் குறைந்து உணர்ச்சிகள் ஆழமாகின்றன. நபர் அதிகம் பேசுவதில்லை, ஆனால் அவர்கள் சொல்வது எடையை கொண்டுள்ளது. அவர்களின் கண்களில் ஒரு நிலைத்தன்மை இருக்கிறது. இவை அனைத்தும் நடைமுறையில் இருந்து வருவதில்லை, அது அருளிலிருந்து வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் எந்த காரணமும் இல்லாமல் நன்றியுணர்வை உணரும் ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடந்து சென்றால், சிறிய விஷயங்களில் கூட கடவுளின் கையை நீங்கள் காணத் தொடங்கிவிட்டீர்கள். மேலும் ஆழமாக எல்லாம் சரியாக இருக்கிறது என்ற உணர்வு எழுகிறது. பிறகு சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் கண்ணுக்குத் தெரியவில்லை, ஆனால் பார்க்கத் தெரிந்தவர்களுக்கு அவரது அறிகுறிகள் ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. இது வெறும் ஆரம்பம். சிவனுடன் இருப்பதற்கான அறிகுறிகள் இசை படிப்படியாக ஆழமாகின்றன. சில அறிகுறிகள் வார்த்தைகள் மூலம் அல்ல, அனுபவத்தின் மூலம் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுகின்றன. சிவன் உண்மையிலேயே உங்களுடன் இருக்கும்போது வாழ்க்கை படிப்படியாக உங்களை ஒரு உள்பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. வெளிப்புற பார்வையாளர் எதுவும் மாறவில்லை என்று நினைக்கிறார். ஆனால் உள்ளே ஒரு அமைதியான புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள், ஆனால் அப்படியே இல்லை. ஒரு நதி அப்படியே இருப்பது போல அதன் நீர் ஒவ்வொரு கணமும் புதியது. யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டும் என்ற உங்கள் ஆசை மங்கத் தொடங்கும் ஒரு காலம் வருகிறது. முன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் பேச்சை கேட்க வேண்டும், உங்கள் வலியை காண வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள். இப்போது நீங்கள் அமைதியாக, ஆனால் அழுத்தத்துடன் அல்ல, எளிதாக தாங்குகிறீர்கள். இது ஒரு பெரிய அறிகுறி. ஏனென்றால் ஈகோ எப்போதும் அங்கீகாரத்தை விரும்புகிறது. மேலும் சிவன் ஈகோவை உருக்குகிறார். அங்கீகாரத்திற்கான பசி முடிவடையும் இடத்தில் சிவன் அங்கு வசிக்கத் தொடங்குகிறார். பல தேடுபவர்கள் சிவனுடன் இருப்பதில் காலத்தின் கருத்து மாறத் தொடங்குகிறது என்று தெரிவிக்கின்றனர். சில நேரங்களில் நேரம் மிக வேகமாக நகர்வது போல் உணர்கிறது. சில நேரங்களிலெல்லாம் நின்றுவிட்டதைப் போல உணர்கிறது. இது ஒரு மாயை அல்ல. நீங்கள் இனி நேரத்தை எதிர்த்து போராடாததால் இது நிகழ்கிறது. நீங்கள் நேரத்தை ஏற்றுக்கொள்ளத் தொடங்குகிறீர்கள். சிவன் காலத்தின் எஜமானர். நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும்போது காலத்தால் உங்களை பிணைக்க முடியாது. ஒருவர் ஒருமுறை, எனக்கு புரியவில்லை, என் வாழ்க்கையில் இன்னும் பிரச்சினைகள் உள்ளன, ஆனால் அவை என்னை பயமுறுத்துவதில்லை என்று கூறினார். சிவன் உங்களுடன் நடக்கும் தருணம் இது. துன்பத்தை நீக்குவதாக சிவன் உறுதியளிக்கவில்லை. துன்பத்திலிருந்து பயத்தை அவர் நீக்குகிறார். மேலும் பயம் இல்லாத இடத்தில் துன்பமும் அதன் சக்தியை இழக்கிறது. சிவன் உங்களுடன் இருக்கும்போது உங்கள் மனம் இயல்பாகவே உண்மையை நோக்கிச் சாய்கிறது. பொய் சொல்வது சங்கடமாகிறது. வஞ்சகம் அதிகமாகிறது. இது ஒரு தார்மீக பிரசங்கம் அல்ல. இது ஒரு உள் சுத்திகரிப்பு. ஒரு தெளிவான ஏரியில் அழுக்கு நீர் தன்னிடமிருந்து தனித்தனியாக உணருவது போல பொய் இனி உங்களுக்குள் ஆதிக்கம் செலுத்தாது. பல நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் ஒருவருக்கு உதவ வேண்டும் என்ற வெறியை நீங்கள் உணர்கிறீர்கள். யாராவது பார்த்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. முன்பு எனக்கு என்ன கிடைக்கும் என்று நீங்கள் கேட்டீர்கள். இப்போது அவ்வளவுதான் நடக்கும். ஒருவேளை இது சரியாக இருக்கலாம். இது இரக்கத்தின் பிறப்பு. இரக்கம் என்பது சிவனின் இயல்பு. சிவன் பரிதாபப்படுவதில்லை, அவர் இரக்கத்தில் வாழ்கிறார். சிவன் உன்னுடன் இருக்கும்போது உன் தனிமை கூட மாறுகிறது. முன்பு தனிமை உன்னை வேதனைப்படுத்தியது. இப்போது அதே தனிமை உனக்கு ஆழத்தை தருகிறது. நீ உன்னுடன் உன் மொபைல் போனிலிருந்து விலகி, சத்தத்திலிருந்து விலகி உன்னுடன் மட்டும் உட்கார முடிகிறது. இது ஒரு தியானம் அல்ல, இது ஒரு இயற்கையான நிலை. சிவன் உன்னை வெளியிலிருந்து உள்ளே திருப்புகிறார். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் நீ எதையும் கேட்பதை நிறுத்தும் ஒரு காலம் வருகிறது. உன் பிரார்த்தனை மாறுகிறது. முன்பு நீ இதை எனக்கு கொடு, அதை எனக்கு கொடு என்று சொல்வாய். இப்பொழுது நீ சரியாக இருக்கட்டும் என்று மட்டும் சொல். இது சரணடைதலின் அடையாளம். சரணடைதல் இருக்கும் இடத்தில் சிவனே செயல்படத் தொடங்குகிறான். சில நேரங்களில் சிவனின் இருப்பின் அடையாளம் கனவுகள் மூலம் வருகிறது. கனவுகளில் பயங்கரமான எதுவும் இல்லை, ஆனால் ஒரு அமைதியான காட்சி, மலைகள், ஒரு நதி, சந்திரன், புகை அல்லது வெறுமனே ஆழ்ந்த அமைதி. அத்தகைய கனவுகளுக்குப் பிறகு மனம் ஒரு விசித்திரமான அமைதியால் நிரப்பப்படுகிறது. இது ஆழ்மனதில் சிவனின் நிழல்.
சிவன் நனவுக்கு முன் ஆழ்மனதில் இறங்குகிறார். சிவன் உன்னுடன் இருக்கும்போது நீங்கள் ஒப்பிடுவதை நிறுத்துகிறீர்கள். யாராவது உங்களை மிஞ்சினால் நீங்கள் பொறாமைப்பட மாட்டீர்கள். யாராவது பின்தங்கினால் நீங்கள் பெருமைப்பட மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் பாதையில் தொடர்ந்து செல்கிறீர்கள். இந்த இசை தன்னிச்சையானது தன்னிச்சையானது சிவனின் மிகப்பெரிய அலங்காரம். அவர் மாறுவதும் இல்லை, தோன்றுவதும் இல்லை. அவர் அப்படியே இருக்கிறார். உங்கள் கடந்த கால துக்கங்களை நீங்கள் நினைவில் கொள்ளும் ஒரு நாள் வருகிறது. ஆனால் அவை இனி வலியை உணராது. அவை கதைகளாகின்றன. அவற்றை பார்த்து அது நல்லது, எல்லாம் நடந்தது என்று நீங்கள் கூறலாம். இது சிவன் உங்கள் அனுபவங்களை ஞானமாக மாற்றியுள்ளார் என்பதற்கான அறிகுறியாகும். துக்கம் ஒரு குருவாக மாறும்போது சிவன் இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிவன் சுற்றியிருக்கும்போது தேவையற்ற பயங்கள் படிப்படியாக மறைந்துவிடும். சமூகம் என்ன சொல்லும், மக்கள் என்ன நினைப்பார்கள், எதிர்காலம் என்னவாக இருக்கும் போன்ற கேள்விகள் பலவீனமடையத் தொடங்குகின்றன. நீங்கள் பொறுப்புடன் இருக்கிறீர்கள், ஆனால் பயப்படுவதில்லை. ஏனென்றால் உள்ளுக்குள் ஆழமாக என்ன நடந்தாலும் அது கையாளப்படும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளது. மிகவும் நுட்பமான அடையாளம் என்னவென்றால், கடவுள் இருக்கிறார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வாதிடுவதில்லை, நீங்கள் நியாயப்படுத்துவதில்லை. யாராவது நம்புகிறார்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் உங்களுக்கு சிவன் ஒரு அனுபவமாகிவிட்டார், ஒரு நம்பிக்கையாக அல்ல. அனுபவம் நிரூபிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது வாழ்ந்தது. இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக நடந்தால் சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு அற்புதங்களை காட்ட வரவில்லை. அவர் உங்களை மௌனமாக மாற்ற வந்துள்ளார். மௌனத்தை புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே சிவனை புரிந்து கொள்கிறார்கள். சிவன் உங்களுடன் இருக்கும்போது இறுதியில் ஒரே ஒரு உணர்வு மட்டுமே இருக்கும். புகார்கள் இல்லை, கேள்விகள் இல்லை, எதிர்பார்ப்புகள் இல்லை, ஒரு அமைதியான ஏற்றுக்கொள்ளல். நண்பர்களே, சிவன் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் உங்களுடன் இருக்கும்போது வாழ்க்கையின் சுமை இலகுவாகிறது. இன்றைய வீடியோவில் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பார்வையை நீங்கள் பார்த்திருந்தால் மகாதேவ் ஏற்கனவே உங்களுடன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து மகாதேவ் என்ற பெயரில் அதை லைக் செய்து சிவபக்தி, தியானம் மற்றும் ஆன்மீக அமைதிக்கான இந்த பயணத்தில் எங்களுடன் இருக்க ஷிவ் தியான் சாகர் சேனலுக்கு குழு சேரவும். இதை கருத்தில் எழுதுங்கள். ஹர் ஹர் மகாதேவ். இது உங்களுக்கும் மகாதேவிற்கும் இடையிலான எளிய பிரார்த்தனை. மகாதேவ் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்கும் சிவன்.